நான் கொஞ்சம் இன்ஃபார்மலாகவே பேசலாம்னு நினைக்கிறேன், ஃபார்மலாக இல்லாமல். ஏன்னா நான் இந்த ஊரை சேர்ந்தவன். ஸோ மேபி உங்களில் ஒரு சிலர் என்னை பார்த்துருக்கலாம். இதே கோஆப்ரேட்டிவ் பட்டியில் தான் என்னுடைய பள்ளி காலம் முழுவதையும் நான் கழித்தேன். ஸோ நிறைய பேர் எங்களை பா என்ன இங்கே பார்த்துருக்கலாம். ஸோ நான் அதனால் ரொம்ப ஃபார்மலாக பேசாமல் கேஷுவலாக அவங்கக்கிட்ட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் வந்து இங்கே சார் பேசிகிட்டு இருந்தப்போ ஒரு விஷயத்த யோசித்தேன். என்னென்னா, பேசாமல் இந்த மாதிரியான போட்டித்தேர்வு விழிப்புணர்வுக்கு நாம் பேசுறதுக்கு பதிலாக இப்போது ஓரளவுக்கு சிறப்பாக நடித்து கொண்டு இருக்கக்கூடிய நடிகர்களை பேச வைத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு இமேஜின் பண்ணி பார்த்தேன். ஏன்னா அதோட தாக்கம் இதை விட பெருசு. நாம் சொல்றது நம்மளுடைய அனுபவங்கள், ஆனால் திரையில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் அதிகமானதாக இருக்கும். எதுக்காக சொன்னேன்னா, சில சலனங்கள் இருந்தது சார் வரும்போது. இது பொதுவாகவே ப்ரிப்பரேஷன்ல இருக்கும். சரி, உங்களுக்கு தெரிஞ்சு ஆல் கஷ்டமான எக்ஸாம் அப்படின்னா எது? யாரோ ஒருத்தர் என்ன இல்லை, கடினமான தேர்வு நம்ம கேள்விப்பட்டதிலே மிக கடினமான எக்ஸாமா எது இருக்கும் அப்படின்னு யாரோ ஒருத்தர். எல்லாருமே சொன்னா எனக்கு கேட்கல. யூபிஎஸ்சி. ஓகே, வேற யாராவது மைக் இருந்தா கொடுங்க,
Sir, I'm R Thamarai
பேசுங்க, கேட்குது.
sir I'm R Thamaraiselvan, B A social final year படிக்கிறேன் சார். நானும் Competitive Exam எழுதுனேன், பட்டு ஃபஸ்ட் அட்டம் ஃபெயிலியர் ஆகிட்டேன்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, கேட்கல. நான் பேசுறது கேக்குதா? ஓகே. இல்லை, எந்த எக்ஸாம் கஷ்டம் அப்படின்னு கேட்டேன்.
மேக்ஸுங்க சார்.
மேக்ஸ்.
இல்லை, அவர் சொல்கிறத எனக்கும் கொஞ்சம் பொறுத்து தான். எனக்கும் மேக்ஸ் கஷ்டமாக இருந்தது ஸ்கூலில். ஸோ யூபிஎஸ்சி கஷ்டம். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்னு சொல்லுங்க. யூபிஎஸ்சி சொன்னார் நண்பர். ஓகே, யூபிஎஸ்சி தான் கடினமான தேர்வு. ஆனால் நான் இதில் வந்து கொஞ்சம் மாறுபடுறேன். கஷ்டமான எக்ஸாம் அப்படிங்கிறது வாழ்க்கை தேர்வு தான், போட்டித் தேர்வு கிடையாது. ஏனென்றால் போட்டித் தேர்வு வந்து அதற்காக மட்டும் நீங்கள் தயாராக எழுதுவது, அது வாழ்க்கை தேர்வின் ஒரு பகுதி தான் போட்டித் தேர்வு. ஸோ கஷ்டமானது வாழ்க்கை தேர்வு தான். சரி, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்தவரைக்கும் கஷ்டமானது யூபிஎஸ்சின்னு சொன்னார். அதில் வந்து நான் கொஞ்சம் மாறுபடுறேன். எஸ்பெஷலி நம்ம போர்ட்ஃபோலியோவில் மேக்ஸிமம் யூபிஎஸ்சி யாரும் அப்ளை பண்ணியிருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் இந்த ப்ரோக்ராமுக்கு அப்புறம் நீங்கள் அந்த முடிவுக்கு வரலாம். எனக்கு தெரிஞ்சு எஸ்பெஷலி தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளில் கடினமானது அப்படின்னு பார்த்தா அது குரூப் ஃபோர் தான். ஏன் யாரோ சொல்ல மைக்கில் யாரோ சொல்கிறீங்களா? போட்டி அதிகம் சார் சொல்லியிருக்காரு. நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் வரையும் அப்ளை பண்ணுவாங்க. அதனால் அது கடினம். அது ஒரு காரணம். இன்னொன்று வேற ஏதாவது? ஸோ நம்பர்ஸ் அதிகம். ஒரு ஐ ஐந்தாயிரம் ஆறாயிரம் வேகன்சிக்கு இருபத்தைந்து லட்சம் பேர் போட்டியிட வேண்டியதாக இருக்குது. அதில் கிடைமட்ட மற்றும் செங்குத்து ரிசர்வேஷன்ஸும் இருக்கும். ஸோ இது எல்லாம் இருக்கிறதுனால கஷ்டங்கிறீங்க. ஓகே, இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். அதனால் மட்டும் அது கஷ்டம் கிடையாது. குரூப் ஃபோர் தான் பதினெட்டு வயதிலிருந்து, வெறும் பதினெட்டு வயதில் ஆரம்பிச்சு நம்ம எலிஜிபிள் ஏஜில் எயிட்டீனில் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் அவங்க ஃபிஃப்டி அண்ட் அபவ் இருந்தாலும் எழுதலாம். அதனால் அது காம்படிஷன் அதிகம் அப்படிங்கிறது. தென் யூபிஎஸ்சிக்குனா கண்டிப்பாக டிகிரி வேணும். ஆனால் குரூப் ஃபோருக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஸோ இதுக்கு டிகிரியும் தேவையில்லை. நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் எழுதலாம், நீங்கள் பிஹெச்டி ஸ்காலராக இருந்தாலும் எழுதலாம். ஸோ வயது, அடுத்தது எவ்வளோ பேர் அதுக்கு அப்ளை பண்ணுறாங்க, இதையெல்லாம் வச்சு பார்த்து தான் ஃபோர் கஷ்டம் அப்படிங்கிறோம்.
இன்னொன்று மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டோம்னா ஃபோரை பொறுத்தவரையும் நாக் அவுட் கேம் மாதிரி இல்லையா? நாக் அவுட் கேம் தெரியல உங்களுக்கு? வின் பண்ணால் உள்ள, இல்லைன்னா வெளியே. இதே யூபிஎஸ்சி அல்லது குரூப் ஒன் போன்ற தேர்வுகளில் நீங்கள் சுவாசிக்க சிறிது கால அவகாசம் கிடைக்கும். சக்ஸஸ்ஃபுல்லாக வரமா இல்லையான்றது ரெண்டாவது. ஒரு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகுது, முதல் முதல் நிலை தேர்வு கிளியர் ஆகுதுன்னா ஒரு முதன்மை தேர்வுக்கு அதுக்கும் சிறு அவகாசம் இருக்கும். அடுத்து முதன்மை தேர்வு முடிஞ்சு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஓரல், இதில் உங்களுக்கு ஒரு ஆறு மாதங்களுக்கு மேல் அவகாசம் இருக்கும். இதில் என்ன அட்வான்டேஜ், ஒரு வேலை கிளியரே ஆகாமல் போனாலும் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தா, ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகியிருந்தால் உங்களுக்கு ஒரு அபரிமிதமான நம்பிக்கை ஏற்படும். ஓ, நம்மளால் இதை செய்ய முடியும். ஒரு வேளை நீங்கள் முதன்மை தேர்வுலையோ that's மெயின்ஸ்லேயோ இன்டர்வியூலையோ கிளியர் ஆகலைன்னா கூட அடுத்த முறை நம்ம வாய்ப்பு அதிகமாக இருக்கின்ற ஒரு நம்பிக்கை உங்களை உங்கள் மீது உங்களுக்கு இருக்கும். குரூப் ஃபோரில் என்னன்னா எஸ் ஆர் நோ அப்படின்றதுனால கிடைச்சா it's good, இல்லைன்னா என்ன மறுபடியும் ஃபுல்லாக உங்களுக்கு கான்ஃபிடன்ட் போய் நான் ட்ரை பண்ணேன் எனக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி. ஸோ கஷ்டமானது குரூப் ஃபோர். நான் வந்து எதை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கேன், number of applicants, age and அவங்களுடைய எஜுகேஷன் க்ரைட்டீரியா வச்சு. ஆனால் ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணால் அது ஈஸியாக கிளியர் ஆகும். ஓகே, ஸோ அதை பற்றி வரேன். எனக்கு கொடுக்கப்பட்டது விடாமுயற்சியும் வெற்றியும் தான். இங்கே இருக்கக்கூடியவர்களில் ஸ்கூலில், அதாவது நீங்கள் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சு வந்திருப்பீங்க இல்லையா, அதில் ஏதோ ஒரு வகுப்பில் ஏதோ ஒரு பாடத்தில் சில நேரங்களில் தோல்வியுற்று இருக்கலாம், அல்லது அந்த முப்பத்தைந்து மதிப்பெண்ணுக்கு குறைவாக வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்க இங்கே யாராவது இருக்கீங்களா? ஏன்னா நான் அதில் இருந்தேன், அதனால தான் கேட்குறேன். யாருமே இல்லையா? ஓ ஓ கொரோனா பேட்ச் அப்படியா? ஓகே. இல்லை, ஏன் கேட்குறேன்னா இது பொதுவாக நடக்கக்கூடியதுதான் ஸ்கூல்ஸில். ஆனால் அதோட நீங்கள் விட்டுறல, தென் அந்த வருஷம் ஒரு வேளை தவறி இருந்தாலும் இப்போது அது எயிட் வரையும் ஆல் பாஸ் போட்டுறாங்க. ஒரு வேளை நைன்த்து டென்த்தாக இருந்தால் அட்டம் அடிச்சு கூட என்ன பண்ணியிருப்பாங்க, வந்திருக்கீங்க. ஸோ இதுவே தான் போட்டித் தேர்வுக்கும் தேவை. என்ன, அங்கே ஒரு பேப்பர் மட்டும் எழுதுவீங்க, ஒரு வருஷம் மட்டும் வேஸ்ட் ஆகும். இங்கே நம்மளால் கணித்து சொல்ல முடியாது. காலம் மாற மாற, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கேற்றவாறு நம்மளை மாற்றிக்கொள்ளணும். இதில் இதில் நான் ஒரு ரெண்டு கம்பேரிசன் போக விரும்புகிறேன். ஒன்று, கவர்மெண்ட் ஸ்கூலில் டுவெல்த் வரைக்கும் படித்து இங்கே வந்தவங்க இல்லை. யாராவது ரேர் கேசஸில் ப்ரைவேட்டில் இருந்து வந்திருக்கலாம். ஸோ இந்த ரெண்டையுமே நான் கம்பேர் பண்ணுறேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்கள இது எப்படி இருக்கும்? ரொம்பவே ஃப்ரீயாக இருந்திருப்பீங்கல்ல. உங்கள் பிடி டீச்சர், இது இது உங்கள் மேக்ஸ் கிளாஸ் எல்லாம் உங்கள் பிடி டீச்சர் எடுத்திருக்க மாட்டாங்க அதிகமாக. ஆனால் இதுவே ப்ரைவேட் ஸ்கூலில் எப்படி இருந்திருக்குன்னா, மேக்ஸ் கிளாஸ் எல்லாம், சாரி பிடி கிளாஸ் எல்லாம் மேக்ஸ் டீச்சர் எடுத்திருப்பாங்க, எல்லாம் சயின்ஸ் டீச்சர் எடுத்திருப்பாங்கன்றது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.